வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். மேஷராசி மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையில் இந்த முதல் மூன்று மாதங்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவர்ன் பண்ணுற பிளானட்ஸ் ரெண்டு. ஒரு பிளானட் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய், இன்னொருத்தர் யார் அப்படின்னு பார்த்தா ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான புதன். ஜென்ரலாக ஹெல்த்துக்கு இதை பார்க்குறோம். இப்போது இந்த உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கும் இந்த முதல் மூன்று மாதங்கள்? மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் உச்ச ராசியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம். அதாவது தனுசு, மகரம், கும்பம் இந்த ராசியில் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ இந்த ராசிகளில் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம் ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, பதினோராம் வீடு அப்படின்னு சொன்னால் பெஸ்ட் ஆஃப் the physique. அப்போது வயசானவர் உடம்பு முடியாமல் இருக்க கூட எழுந்து அதுலேருந்து ரெக்கவரி ஆகி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷனை பற்றி பேசுகிறது இந்த முதல் மூன்று மாதங்கள். அதே நேரத்தில் புதனுடைய ஒரு கணக்கு பார்த்தா அந்த செவ்வாயோட ஒட்டிகிட்டே போகிறாரு புதனும். அப்போது இந்த ரெண்டு கிரகங்களுடைய கான்ட்ரிபியூஷன் பார்க்கும்போது ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியத்தை பற்றி நான் ஏன் முதல்ல பேசுகிறேன்? ஆரோக்கியம் தானே, சிவர் இருந்தால் தானே சித்திரம், அது மாதிரி ஆரோக்கியம் முக்கியம். அது சிறப்பாக இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும், அது பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. அடுத்து உங்கள் நிதி நிலைமை. அப்போ நிதி நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு காலகட்டத்தில் சுக்கிரன், இன்சிடென்ட்லி செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேருமே ஒரே இதில் ட்ராவல் பண்ணுறதால சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பாருங்கள், இன்னொரு ஆள் யார்? சனி. ஏன்னா பதினோராம் வீட்டுக்கு அதிபதி சனி. அவர் என்ன செய்கிறார்? இரண்டாம் வீட்டை பார்த்து கொண்டே இருக்கார். அப்படின்னா என்ன? எனக்கு இப்போ ஒரு லட்ச ரூபா காசு வந்தாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு எனக்கு செலவு இருக்குது. என்ன சொன்னால் போனால் ஒரு லட்சத்துக்கு மேலேயே எனக்கு செலவுக்கு இருக்குது. அப்போ ஒரு பக்கம் வரவு, இன்னொரு பக்கம் கமிட்மெண்ட்ஸ் அண்ட் செலவு, இது ரெண்டுமே டேலி ஆகிட்டே தான் போகிறது முதல் மூணு மாதம். அப்போ பெருசாக ஒன்றும் சர்ப்ளஸ் இல்லை கையில். ஆனால் அதே நேரத்தில் கடன் வாங்குகிற அளவுக்கு மோசமான ஒரு சூழலும் எனக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஹெல்த்துக்கு பார்க்கக்கூடிய அந்த ஆறாம் வீட்டு புதன் தான் கடனையும் நிர்வாகம் செய்கிறார். அப்போ அவர் வந்து நல்லபடியாக இருக்கிறதால நீங்கள் வந்து கடன் படலாம். அப்போ எப்படி படுற கடன் படுறீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு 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 ஆஃபரில் இது வாங்குகிறேன், அது வாங்குகிறேன், அட்டெம்ப்டாகி செய்கிறேன். அப்போது ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு கால்குலேஷன் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தாராளமாக செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இப்போ அடுத்தபடியாக தொழிலுக்கு வருகிறேன். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஏன்? பத்தாம் இடத்தில் சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் ஸ்தான பலம் உண்டு. அப்படி பார்க்கும்போது செவ்வாய் ஸ்தான பலத்தில் வருகிறார். ஏறத்தாழ சூரியன் கூட இணைந்து வருவதால் தொழிலில் அசகாய சூரன்லாம் சொல்லுவாங்களே, அதுபோல் இருக்க உங்களுடைய நிலை. ரொம்ப நல்ல பேர், புகழ், பெருமை எல்லாம் ஏற்படும். அப்போ தொழில் சம்பந்த விஷயப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக திருப்திகரமாக இருக்குது. திறமையான உங்களுடைய செயல்பாட்டினால் தொழிலில் ரொம்ப ஒரு வெற்றி எடுக்கக்கூடிய அளவில் ரொம்ப நன்னா அமையும் தொழில் பொறுத்த வரைக்கும். மற்ற விஷயங்களை பார்க்கும்போது சுப விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நன்றாகவே இருக்கிறது. இப்போ வீட்டில் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தால் அது முடிவாரத்துக்கான ஒரு நல்ல காலமாகவும் இது அமையும். அதனால் இதர விஷயங்கள்னு எடுத்தாலும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறதால இந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் டெஃபினட்டாக ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, ப்ரொடக்டிவாக தான் தெரியுது. ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை இருக்கக்கூடிய காலம் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் முதல்ல உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அந்த ரெண்டாவது ஆஃபில்? கிட்டத்தட்ட ரெண்டாவது ஆஃபில் செகண்ட் குவார்ட்டர் இது எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சனியுடன் செவ்வாய் கூடுகிறார் பன்னிரெண்டாம் வீட்டில். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சில நேரங்களில் தொழிலில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். நீங்கள் நல்லவராகவும் உத்தமராகவும் இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லாட்டா தேவையில்லாத பழிபாவங்கள் உங்கள் மேல் விழலாம். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வண்டி வாகனங்களை இயக்கும்போது ஆக்சிடென்ட்ஸு இந்த மாதிரி எதிர்பாராதமாக நம்ம நல்ல ஹெல்த்தில் இருக்கும்போது நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது நம்ம நம்ம அடிபட்டு போயிடுறோம். அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள். சண்டை சச்சரவு என்பதில் தயவுசெய்து தலையை நீட்டாதீங்க. நீட்டினா சரி, நான் வீரன், வீரனுக்கும் அடிபடும், எதிரிக்கும் தான் அடிபடும். சினிமாவில் ஹீரோவுக்கு மட்டும்தான் பத்து பேர் அடிப்பான், தனக்கு அடிபடாமல். நேச்சுரலாக ஒரு சரௌண்டிங்ஸில் எல்லாருக்கும் தான் படும். ரொம்ப ஜாக்கிரதையாக தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையில் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த தொத்து வியாதிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிற இடத்துல ஜாக்கிரதையாக இருங்க. பொல்யூஷன், சில பிரச்சனைகள், இதனெல்லாம் உடல் ஆரோக்கியம் கெடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது எப்படி இருக்கும்னா, இந்த காலகட்டம் சும்மா நடந்து போகிறவனை ஒரு ஆள் சண்டை போடுவான், நாய் கடிக்கும், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறேன் நான். ஸோ கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரையில். ஃபைனான்ஸ் எப்படி இருக்குது இந்த காலகட்டத்தில்? நீங்கள் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கிட்டத்தட்ட பன்னெண்டாம் வீடு ஒன்றாம் வீடு இப்படி தான் வரார். அப்போது ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் டைட்டாக இருக்கும். சில செலவுகள் தவிர்க்கவே முடியாது. அதுவும் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் காலை வச்சிங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் இன்றைக்கி டாக்டர்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவை வந்து ஏதோ ஒன்று பெருசாக பண்ணி அவங்களும் காசு பார்க்கணும், நிறைய காசு கொடுத்து படிச்சிருக்கேன், இப்படி தான் இருக்க மென்டாலிட்டியும். அப்போ தேவையாக இது நமக்கு தேவையில்லை, இதை சுலபமாக முடிக்க முடியுமா, இல்லை இதை இது பெரிய ஒரு விஷயந்தான் நடக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். சில நேரங்களில் அனாவசிய செலவுகளை இழுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருப்பதால் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டை பூட்டிட்டு போகிறோம், வீட்டை தொடச்சி வச்சுருவோம் ஒருத்தன் வந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாக்கெட்டு இது அதெல்லாம் அந்த காலம். இப்போ வந்து என்ன மாடர்ன், சார் உங்களுடைய பின் நம்பர் என்ன சார் கேட்டால் மொத்தமாக காலி பண்ணிடுவோம், பேங்க்கு எல்லாம் இருக்கிறது எல்லாம் போயிடும். இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம். மூன்றாம் பகுதி ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மூன்று மாதம் பரவாயில்ல. என்ன காரணம்? மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் வீட்டுக்குள் குரு பிரவேசமாகி உச்சமாகிறார்.
கொஞ்சம் நல்ல ரிலீஃப். இப்போது வேலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, சில நேரங்களில் நம்ம ஒரு இக்கட்டான சூழலில் இருப்போம். வேலையை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதம்மா. அந்த மாதிரி சூழலில் இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு வேறு வேலை கிடைக்கிறது, பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது, இதெல்லாம் வரக்கூடிய காலமாக இது அமையும். ஏன்னா குருவோட ஒரு நல்ல பொசிஷன்னால் வேலை மாற்றம், சரி நான் வெளிநாடு போனோம், அதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய அளவில் இந்த சூழல்கள் மிகவும் அனுகூலமாக இருக்கும். சில சுபமான சில விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் கூட நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இது குறிப்பாக சொல்லப்போனால் உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஊக்கத்தை தரக்கூடிய அளவு ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக அமைகிறது. அடுத்து பொதுவான விஷயங்களை பார்க்கும்போது இது நிச்சயமாக எல்லா விதத்துலையும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இடப்பெயர்ச்சி, வீடு மாறுறது, இதெல்லாம் இன்னும் நல்ல வசதியான வீட்டுக்கு போகிறது, அப்புறம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஸ்கூல்ஸில் அட்மிஷன் கிடைக்கிறது, ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு சூழல், புதுசாக நான் கார் வாங்கினேன், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களால் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய அளவில் சில செயல்பாடுகள், இதெல்லாம் ஒருங்கே நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் சந்தோஷத்தை தரக்கூடிய சிறப்பான காலம். நான்காம் பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அக்டோபர் தொடங்கி டிசம்பர் வரை இந்த பகுதியில் ஒரு சின்ன விஷயம் நடக்கிறது. அதாவது குரு சில நேரங்களில் வேகமான மூமெண்ட், அதிசாரம் சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் முழுவதும் டிசம்பர் மாதம் முழுவதும், எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஒன்றாந்தேதி நவம்பர் அன்றைக்கி போனவர் வந்து டிசம்பர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு தேதி வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடம் சிம்ம ராசிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜனவரியில் தான் வந்து அவர் ரிட்டர்ன் வர்றார். நான்காம் இடத்து குரு ஐந்தாம் இடத்துக்கு போனால் நல்லதா அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த நம்ம ஊர்லாம் ஒரு இது சொல்லுவாங்க, பருத்தி புடவையாக காய்ச்சுது அப்படின்னு. ஸோ நெய்யற வேலை கூட இல்லையா, அந்த மாதிரி நல்லது. அப்போது உங்களுக்கு ஓவரால் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது? ஜூன் மாதத்திற்கு பிறகே நல்ல முன்னேற்றம். அக்டோபர் நவம்பர் டிசம்பருங்கிறது உங்களுக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தந்து, பதவி உயர்வுகளை தந்து, நீங்கள் எதிர்பார்க்க முடியாத பல நன்மைகளை சேர்த்து தரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். அப்போது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பற்றி கவலையே வேண்டாம், விட்டுறலாம், மறந்துடலாம், அவ்வளோ நல்லா இருக்கும் ஆரோக்கியம்.
அடுத்து உங்களுடைய ஃபினான்ஸ் எப்படி இருக்கும்னா, இப்போ தான் எதை சேமிக்கலாம், நம்ம இந்த வீடு புக் பண்ணலாமா வாங்கலாமா அப்படியெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு சர்ப்ளஸ் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. மூன்றாவது கேரியர். கேரியர்னால் பாருங்கள், ஃபைனான்ஸ் ஹெல்த்தியாக இருக்குன்னா அப்போ செய்கிற வேலை நல்லா இருந்தால் தானே நடக்கும். அதுவும் நல்லா இருக்கும். பெரிய கம்பெனியில் ஜாப் கிடைக்கும். இப்போ உங்களுடைய சேலரியோடைய ஒரு இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கூடும். ஏன்னா அவ்வளோ சிறப்பு குருவுடைய அந்த அஞ்சாம் வீட்டு இது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதர சம்பவங்கள்னு எடுத்தால் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், நமக்கு ரொம்ப நாளாக நம்ம ஆசைகள்லாம் மனசில் நிறைவேறாமல் இருந்த ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலம். பெரியவங்கள்லாம் வந்து க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு காலம். பார்ப்பது எல்லாமே சிறப்பு, நல்ல வளமை, சந்தோஷம், இவ்வளவுத்தையும் கூட்டி தரக்கூடிய அளவுக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலமாக இது அமையும். அப்போ ஜென்ரலாக இதை பற்றி நான் சம்ம பண்ணால் முதல் ஆறு மாதம் பெரிய பாதகம் இல்லை. இரண்டாம் ஆறு மாதம் மிக மிக சிறப்பு. மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் ஏப்ரல், மே, ஜூன். இப்படி சம பண்ணலாம். ஒரு வரியில் சம பண்ணால் சிறப்பான ஒரு வருடமாக உங்களுக்கு அமையவிருக்கிறது. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு. அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு. ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation. அதனால தான் நிச்சயமாக I will reply you.